மூன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள புதிய ரேஞ்ச் ரோவர். இந்த சொகுசு காரின் உரிமையாளர் ஒரு சூப்பர் ஸ்டாரோ தொழிலதிபரோ அல்ல. தன் கத்தரிக்கோலால் வாழ்க்கையை வென்ற ஒரு சாதாரண முடிதிருத்துபவர். பெங்களூருவின் கோடீஸ்வர பார்பர் ரமேஷ் பாபு. அவருடைய கேரேஜுக்கு இது முதல் விருந்தாளி அல்ல. ரோல்ஸ் ராய்ஸ், மெர்சிடிஸ் மேபேக், பிஎம்டபிள்யூ என கோடிக்கணக்கான கார்கள் அணிவகுத்து நிற்கின்றன. பகலில் ஒரு சாமானியராக முடிதிருத்தும் ரமேஷ் இந்தியாவின் மிகப்பெரிய சொகுசு கார் வாடகை நிறுவனங்களில் ஒன்றின் உரிமையாளர். ஆனால் இந்த வெற்றிக்கு பின்னால் கண்ணீரும் கடின உழைப்பும் நிறைந்த ஒரு கடந்த காலம் உள்ளது. தந்தை இறந்தபோது ரமேஷுக்கு வயது ஏழு. தாய் வீட்டு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றினார். படிப்பை பாதியில் நிறுத்தி தந்தையின் கத்தரிக்கோலை கையில் எடுத்தார். கடன் வாங்கி முதலில் வாங்கியது ஒரு பழைய மாருதி ஓம்னி. அந்த சிறிய ஓம்னியை வாடகைக்கு விட்டுத்தான் ரமேஷ் தனது வணிக சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினார். ஒரு ஓம்னியில் தொடங்கிய பயணம் இன்று நூற்றுக்கணக்கான சொகுசு கார்களில் வந்து நிற்கிறது. இது ஒரு சாதாரண முடிதிருத்துபவரின் கதை மட்டுமல்ல, தோல்வியை ஒப்புக்கொள்ள மறுத்த ஒரு மனிதனின் வெற்றிக் கதை.